ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் செய்வார் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட தேவன் நம் நடுவில் இருக்கிறார், நாம் செய்கிற வேலைகளில் இருக்கிறார், நம் தொழிலில் இருக்கிறார், நம் குடும்பத்தில் இருக்கிறார். நாம் அசையாமல் நிலைத்திருப்போம். ஒருவேளை அதிகாலையில் நாம் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கும் போது நாம் அசையாமல் நிலைத்திருக்கிறவர்களாய் இருப்போம். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை என்று பார்க்கிறோம். நாம் நீதிமானாய் இருந்து நாம் அசையாமல் நிலைத்திருக்கிறவர்களாய் இருப்போமாக. கண்களை மூடி செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில கூட நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்க பார்த்த வேத வசனத்தின்படியாய் தேவன் எங்கள் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் செய்வார் என்று பார்த்தோம். ஆண்டவரே, இந்த வசனத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. அதிகாலையில் எங்களுக்கு சகாயம் செய்வீராக ஆண்டவரே. நாங்கள் அசையாமல் நிலைத்திருப்போமாக ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நாங்கள் அசையாமல் இருக்க நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.